ஏன்னா ஒவ்வொரு குடும்ப அட்டையின் மீதும் பல லட்சங்களை கடனாக நீங்க ஏத்தி வச்சிருக்கீங்க. அப்ப நீங்க என்ன திட்டம் செஞ்சீங்க? எங்களுக்கு உண்மையிலே திட்டம் கொடுத்தீங்களா? பாத்தீங்களா எடப்பாடியார் ஆட்சி காலத்துல எங்களை இப்படி விட்டுட்டு, எடப்பாடியார் ஆட்சி காலம் அவ்வளவு நிதி ஆதாரத்தில் தன்னிறைவு பெற்று இருந்ததால் தானே உங்களுக்கு கடன் வாங்க முடிஞ்சது.
இப்ப தொடர்ந்து வந்து நிறைய விலை உயர்வு, அதனால மக்கள் கஷ்டப்படுறாங்க, சாமானியர்கள் கடினப்படுறாங்கன்னு சொல்றீங்க. இதுக்கு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்போ போக்குவரத்து ஊழியர்களுக்கான அந்த பென்ஷன் வந்து இன்னும் சரியா போய் சேரல. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயம். அதாவது போக்குவரத்து ஊழியர்கள் மட்டுமல்ல, இப்ப தமிழக அரசு பணியில இருக்கக்கூடிய நிறைய ஊழியர்கள், குறிப்பாக பதவியிலிருந்து முதிர்ச்சி பெற்று ஓய்வு பெறக்கூடியவர்கள் எல்லாம் பயத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்க பண பயன் கிடைக்குமா கிடைக்காதா, வேலை முடிந்தவுடன் பணம் கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது ஒரு 3 மாசத்துல கிடைச்சிருமா கிடைக்காதா, இப்படி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியையும் அச்சத்தையும் இவங்க கொடுத்திருக்காங்க. ஏன்னா நிர்வாகம் சரியான நிர்வாகம் இல்லை. அந்த நிர்வாக குறைபாட்டினால் போக்குவரத்து துறை மட்டும் நீங்க சொல்றீங்க, போக்குவரத்து துறை மட்டும் இல்லை, அரசு பணியில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த அச்சம் மிகப்பெரிய அளவுல இருக்கு. ஏன்னா இவர்கள் சொல்லுகிற ஒவ்வொன்றுக்கும் நிதி நிர்வாகம் இல்லை, நிதி இல்லை, அது இல்லை, நிர்வகிக்க தெரியவில்லை, இப்படி 1000 காரணங்கள். இவை அனைத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிர்வாக சீர்கேட்டுக்கு ஒரு மிகப்பெரிய உச்சம் என்று சொல்லலாம். அதாவது எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 10,000 பெண்டிங் ஃபைல்ஸ் கோப்புகளை ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்குள் எல்லாத்தையும் சரி பண்ணி ஆர்டர் போட்டு அனுப்பிச்சு காலி பண்ணார். அவ்வளவு நிர்வாக திறன் இருந்தது அவர்கிட்ட. இதுவரை தமிழ்நாட்டு அரசியல் வேற யாரும் அப்படி பண்ணதில்லை. அவ்வளவு ஃபைல்ஸை வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஆற்றல், நிர்வாகம், அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய விதம். இப்ப நீங்க கடன் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, 4 லட்சம் கோடி கடன். பாத்தீங்களா எடப்பாடியார் ஆட்சி காலத்துல எங்களை இப்படி விட்டுட்டு, எடப்பாடியார் ஆட்சி காலம் அவ்வளவு நிதி ஆதாரத்தில் தன்னிறைவு பெற்று இருந்ததால் தானே உங்களுக்கு கடன் வாங்க முடிஞ்சது. இல்லைன்னா கடன் யாராவது கொடுப்பாங்களா? ஒரு நலிந்த மாநிலத்தை யாராவது கடன் வாங்க முடியுமா மேடம்? அப்ப அதிமுக எவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஒரு, அதாவது எக்கனாமிக்கலா நீங்க ஒருத்தரிடம் போய் பணம் கேட்டால் உடனே கொடுக்கக்கூடிய தன்மை எப்படி கிடைக்கும் உங்களுக்கு? ஒரு மிகச்சிறந்த மாநிலம், மிகச்சிறந்த கட்டமைப்பு இருக்கு, இவர்களுக்கு கடன் கொடுத்தால் திருப்பி பெற முடியலாம்ங்கிற அந்த நிலையை வச்சிருக்காங்கன்னா அப்ப தமிழ்நாட்டை எவ்வளவு உயரிய இடத்தில் அதிமுகவும் எடப்பாடியாரும் வச்சிருந்தாங்க. அப்ப அந்த பதற்றம் இல்லையே அவ ஆட்சி காலத்துல. ஆனால் இப்ப ஒவ்வொரு கவர்மெண்ட் எம்ப்ளாயும் பயப்படுறாங்களே, ரிட்டையர் ஆகக்கூடாது, பணம் வருமா இல்ல இன்னும் 70 ரிட்டையர்மெண்ட் வயசை வந்து 68, 62, 64, 68ன்னு உயர்த்திட்டே போக போறாங்களான்னு தெரியல. ஏனென்றால் பணம் இல்லை. அப்ப பணம் இவ்வளவு நிர்வாகம், இவ்வளவு கடன் வாங்கிய பிறகும் பணம் இல்லை என்று சொன்னால் அப்ப என்ன கடன் வாங்கியதன் மூலம் நீங்கள் எதை சாதித்தீர்கள்?
இந்த கேள்வி எழுதா இல்லையா? 50 ஆண்டு கால கடனை 4 ஆண்டுகளில் வாங்கியிருந்த நீங்கள் மீண்டும் பணம் இல்லை அப்படின்னு சொல்வது வந்து எத்தகைய மனநிலை அல்லது எத்தகைய பொருளாதார நிலை? இதுல வேற நீங்க முதல் 2 ஆண்டுகள் பாத்தீங்களா, நாங்க அமெரிக்காவின் பல்வேறு நிதி நிறுவனங்களை கட்டமைத்த பிடி பழனிவேல் ராஜன் அவரை வந்து நிதியமைச்சரை போட்டோம், இனிமேல் தமிழ்நாட்டுல எல்லாம் சரியாயிரும் அப்படின்னீங்க. அவர் பாவம் போய் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. 7 மாதத்துல 30,000 கோடிய மச்சனனும் மச்சனனும் அடிச்சு வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்கன்னு உண்மையை சொல்லிட்டார். காலி பண்ணிட்டீங்க அவரை. இன்றைக்கு அந்த 7 மாதத்தில் 30,000 கோடினா இப்ப இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்துல எத்தனை ஆயிரம் கோடின்னு கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. அது ஒரு பெரிய இன்ஃபினிட்டிவ் தொகையில போகும் போல தெரியுது. அப்ப கடன் வாங்குகிறார்கள், ஓரிடத்தில் நிதி குவியுதுங்கிறத நிதியமைச்சர் ஒரு ஆடியோவில் சொல்றாங்க. அந்த ஆடியோ உண்மையா பொய்யாங்கிறத நீங்க நிரூபிக்கணும். நிரூபிக்காதது வரை பொதுவெளியில இருக்கக்கூடிய ஆடியோவாகத்தான் அது பார்க்கப்படும். அப்ப அந்த கணக்கீடுகளில் பார்த்தால் அப்ப இந்த நிதி ஆதாரம் எல்லாம் எங்க போய் சேர்ந்திருக்கு? நீங்க கடன் வாங்குனீங்கன்னா, நீங்க வாங்கியிருக்கீங்க, நீங்க கடன் வாங்கினா உங்க கையில பணம் இருக்கலாம், உங்க குழந்தைகிட்ட ஏதாவது விளையாட்டு பொருட்கள் இருக்கலாம், இல்ல கல்விக்கான உபகரணங்கள் இருக்கலாம், அப்படி ஏதாவது இருக்கணும்ல. நீ கடன் வாங்குறவங்க நீங்க யாரு கையிலயும் பணம் இல்ல, எந்த விவசாயி கையில பணம் இல்ல, மாணவர்கள் கையில பணம் கிடையாது, வீட்டுக்கு குடும்ப தலைவிகள் வந்து பாருங்க 1000 ரூபாய் வச்சு நான் என்னடா பண்றது அப்படிங்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் பணம் இல்ல பணம் இல்லைங்கிறாங்களே. நீங்க அந்த வாங்கின 4.5 லட்சம் கோடி எங்க, 4.5 லட்சம் கோடி எங்கிறத இன்னைக்கு மிகப்பெரிய டாப் அந்த கேள்வி எழணும், மிகப்பெரிய அளவுல எழணும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில. ஏன்னா ஒவ்வொரு குடும்ப அட்டையின் மீதும் பல லட்சங்களை கடனாக நீங்க ஏத்தி வச்சிருக்கீங்க. நீ ஒரு குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதா சொல்லிட்டு இந்த 4.5 லட்சம் கடனையும் 2 கோடி குடும்ப அட்டையின் மீது சுமத்தி பார்த்தால் ஒரு குடும்ப அட்டைக்கு எவ்வளவு கடன் ஏறுது? இதுதான் அவங்க ஆட்சியில சொல்ற திட்டங்கள் சொன்னதா இருக்கட்டும். குடும்ப தலைவிக்கு 1000, நீங்க குடும்ப தலைவியின் தலையில எவ்வளவு ஏத்தி வச்சிருக்கீங்க கடன்? 4.5 லட்சம் கோடி ஆட் பண்ணி பாருங்க, டிவைட் பண்ணி பாருங்க. அப்ப நீங்க என்ன திட்டம் செஞ்சீங்க? எங்களுக்கு உண்மையிலே திட்டம் கொடுத்தீங்களா? இல்ல மக்களுக்கு உண்மையிலே திட்டம் கொடுத்தீங்களா? இல்ல அவன் தலையில கடனை கொடுத்தீங்களா? வாங்கின கடனுக்கு கணக்கை கொடுங்க சார், தயவு செய்து. இது போக்குவரத்து தொழிலாளர்கள் மட்டுமல்ல, ஒரு சாமானியனும் கேட்க வேண்டிய கேள்வி. அதனால இந்த திமுக ஆட்சி நிர்வாக திறனற்றது. எந்த அதாவது அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், சாதாரண மக்களாக இருக்கட்டும், யாருக்கும் இவர்களிடமிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு என்பது எனக்கு தெரிந்து இல்லை.
இப்ப தொடர்ந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் திமுக மீது நீங்க வச்சுட்டீங்க. இப்போ ஏன்னா தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த எப்படி பிரச்சனை இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிரா அதிமுகவோட தேர்தல் வியூகம் எப்படி இருக்கு, அதிமுக தொண்டர்கள் எப்படி இந்த தேர்தல் களத்தை சந்திக்கணும், அதுக்கு தயாராகணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா மேடம், அதாவது திமுக இந்த ஆட்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த திமுக ஆட்சி, அதாவது அதிமுக மூன்றாவது முறையாக வென்றிருக்க வேண்டிய ஒரு நிலையில் ஒரு சிறு ஓட்டு வங்கியால் இது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அது அரசு ஊழியர்களே சொன்ன மாதிரி அதிமுக இப்போ உதாரணத்துக்கு டி நகர்ல 135 ஓட்டுகள்ல தான் தோல்வி சந்திச்சது. தென்காசியில 460 ஓட்டு. இப்படி பெரும்பான்மைக்கு தேவையான மிக குறைந்த வாக்குகளில் தோற்ற தொகுதிகள் எடுத்துக்கொண்டால் வெறும் 1,83,000 அல்லது 91,000 வாக்குகளில் தான் இந்த ஆட்சி மாற்றம் என்பதே நடந்திருக்கு. அதனால இது ஒரு பெரிய ஆட்சி, இது நாங்க மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கோம், திமுகவை பார்த்தீங்கன்னா வளர்ந்திருக்கு, ஓட்டு வங்கி அப்படி அந்த அந்த பிம்பம் எல்லாம் கட்டமைக்கப்பட்டது சுத்த பொய். வெறும் 1,91,000 வாக்குகள் தான் ஆட்சி மாற்றத்துக்கு. இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா அதிமுக இப்போது மிக தெளிவாக வெற்றியினுடைய அந்த அருகிலே மிக தெளிவாக நிற்கிறது. ஒன்று, ஏனென்றால் திமுக சொன்ன பொய் பிரச்சாரங்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களே இருக்கட்டும், அவங்க செய்த தவறு அவங்களே உணர்ந்துட்டாங்களா? அரசுகள் கன்வர்சன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பார்த்திருக்கோம். கடந்த ஆட்சி காலத்துல ஸ்டாலினே மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை கொண்டு வந்துவிட்டு சாதனை படைத்து விட்டோம். நாங்க தஞ்சை டெல்டா நில பகுதியை ஃபுல்லா பாலைவனமாக மாத்திரணும்னு அதிமுக போன்ற கட்சிக்கு நாங்கள் எல்லாம் குரல் கொடுத்த உடனே எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொன்னார். ஆனா இந்த முறை அரசு ஊழியர்கள் வந்து சொன்னாங்க, ஐயா எங்களை மன்னிச்சிருங்க, தெரியாம திமுக ஓட்டு போட்டோம். கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அங்க ஸ்டாலின் கொடுத்தார், இங்கே ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டவர்கள் கொடுக்கிறார்கள். இது இயல்பிலேயே அதிமுகவுக்கு சாதகமான நிலை. மக்களிடத்திலும் திமுகவின் ஓட்டர்ஸ் என்று பிராண்ட் அம்பாசிடர்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நீங்கள் எல்லாம் எங்களுக்கு பிராண்ட் அம்பாசிடரா இருக்கணும்னு. உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களே பிராண்ட் அம்பாசிடரா மாறிட்டாங்க, நாங்க செஞ்சது தப்புன்னு. அதனால திமுகவிற்கு இன்றைக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு என்பது துளியும் கிடையாது. ஒன்று. அடுத்து அதிமுக முன்பு இருந்த நிலையை விட, அதாவது இரட்டை தலைமையோடு கடந்த சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது, இன்றைக்கு மிக தெளிவாக ஒற்றை தலைமையாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியுடைய ஆளுமை, இன்னும் மிக பெரிய அளவுல நிர்வாகிகள் கட்டமைப்பு, தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு என்று தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய பணியை அதிமுக தனக்குள்ளே செய்து தெளிவான ஒரு நிலையில இருக்கிறது. இப்போ அதே ஏற்ற மாதிரி அடுத்த கூட்டணி விஷயங்களிலும் பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்திருக்கு. அடுத்து இன்னும் சில கட்சிகள் இங்க கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக அதிமுகவினுடைய தேர்தல் வியூகங்கள், அதாவது பிஜேபி அதிமுக கூட்டணி என்று சொன்ன உடனேயே திமுக தலைவர்களும் மற்ற தலைவர்களும் ஆற்றிய எதிர்வினை, இப்போ எந்த செய்தியும் அவர்களை பாதிக்காது என்றால் அப்படியே அமைதியா இருப்பாங்க. எந்த ஒரு செயலும் அவர்களை ஒரு சிறிய அளவில் பாதிக்கும் என்றால் கூட பொங்கி எழுந்துருவாங்க. அது மாதிரி அதிமுக பிஜேபி கூட்டணி அமைந்தவுடன் ஐயையோ நமக்கு இனிமேல் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை உணர்ந்ததன் வெளிப்பாட நீங்க இன்னைக்கும் சோசியல் மீடியாவில் அந்த தேதியில போய் பார்த்தீங்கன்னா கதறிய கதறுகள் இன்னும் அங்க இருக்கு.
சோ அனைத்து வகையிலும் கூட்டணியாக இருக்கட்டும், அரசியல் செய்வதாக இருக்கட்டும், அடுத்து தமிழ்நாட்டை யார் கையில் கொடுத்தால் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்பதையும் தமிழ்நாட்டு மக்களும் அதிக அளவில் உணர்ந்திருக்காங்க. இந்த கும்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்று ஸ்டாலின் சொன்னார். ஆனால் ஒரு மூதாட்டி அவருடைய புகைப்படத்தின் மீது தன் காலணிகளை எறிந்து தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தார். அதே போல பல அரசு அதிகாரிகள் தங்களுடைய குறையை சொல்லி நாங்கள் ஓட்டு போட்டதே தவறு என்று சொல்கிறார்கள். ஒரு IAS அதிகாரி எனக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்றால் நான் நீதிமன்றத்திற்கு போக மாட்டேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று சொன்னால், ஒரு VAO கூட இந்த திமுக ஆட்சியில் பாதுகாப்பில்லை. அவருடைய அலுவலகத்திலேயே அவர் கொல்லப்பட்டார் தூத்துக்குடியில லூர்து. இப்படியெல்லாம் விமர்சனம் வைத்ததால் பாதுகாப்பு விலக்கப்படுகிறது என்று சொன்னதை அவர் வைக்கிறார். அப்போ ஒரு IAS அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரியில் இருந்து ஒரு அன்னாடம் காட்சி வரை எல்லாரும் குறை சொல்லிட்டாங்க. அதனால கும்பன்லாம் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்க ஆட்சி குறை மட்டுமே நிறைந்திருக்கிற ஆட்சியாக இருக்கிறதுங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்து.
நல்லது சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்கள் என்ன செய்ய போகிறார்கள், பட்டத்தை யாருக்கு கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தேர்தல் களத்துல சந்திக்கலாம். இவ்வளவு நேரம் கலந்து கொண்டு கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் யதார்த்தமான தெளிவான விளக்கம் கொடுத்தமைக்காக மிக்க நன்றி.
வணக்கம்.